சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான ஒரு வார்த்தை, ஒரு ஜெபம் இது. என்ன ஜெபம்? உம்முடைய முகத்தின் ஒளியை எங்களுக்கு பிரகாசிக்க பண்ணும். ஏன் இதை செய்ய வேண்டும் என்று தாவீது சொல்லுகிறான்? ஆண்டவரை சூழ்ந்திருக்கிறவங்க சொல்றாங்க, இவங்களுக்கு யார் நன்மையை காண்பிப்பார்? இவர்களுக்கு நன்மை செய்கிறது யார்? இவர்களை ஆசீர்வதிக்கிறவர் யார்? இவங்களை வாழ வைக்க போறது யார்? இப்படி அநேகர் சொல்றாங்க. ஆண்டவரே, எங்களுக்கு இருக்கிற சூழ்நிலையை வைத்து, நாங்கள் இருக்கிற நிலைமையை வைத்து, தாவீது பல நாட்கள் வனாந்திரங்களிலும் காடுகளிலும் குகைகளிலும் சஞ்சரிக்க வேண்டிய நிலைமை. சூழ்ந்திருக்கிறவங்க சொல்றாங்க, இவன் இனி எப்படி வாழப்போகிறான்? யாரால இனி இவன் வாழப்போகிறான்? எங்களுக்கு நன்மையை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். என்னதுன்னு அர்த்தம்? எங்களுக்கு நன்மையை நீர் காண்பிப்பீர் என்பது எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. எங்களுக்கு நன்மையை காண்பிக்கிறவர் நீர் என்பதை மற்றவர்களும் அறிந்து கொள்ளத்தக்கதாய். இவர்களுக்கெல்லாம் யார் நன்மை செய்ய போறாங்க? இவங்க இனி எப்படி வாழ போறாங்க? இவங்க இனி எப்படி எழும்ப போறாங்க? இவங்களால இனி எப்படி இந்த காரியத்தை மேற்கொள்ள முடியும் என்று யார் யார் எங்களை சூழ்ந்திருந்து சொன்னார்களோ அவர்கள் எல்லாரும் அறிந்து கொள்ளத்தக்கதாய் எங்களை ஆசீர்வதிக்கிறவர் பரலோகத்தில் இருக்கிறார், எங்களை உயர்த்துகிறவர் பரலோகத்தில் இருக்கிறார். பரலோக தேவனே எங்களுக்கான நன்மையை எங்களுக்கு காண்பிக்கிறவர் என்பதை எங்களை சூழ்ந்திருக்கிறவர்கள் அறிந்து கொள்ளும்படியாய் உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல பிரகாசிக்க பண்ணும். என்ன அருமையான ஒரு ஜெபம். ஆமென். பல நேரத்துல இப்படிப்பட்ட பாதையிலே பயணிக்கும் போது நம்மை சூழ்ந்திருக்கிறவர்களுடைய கேள்விகளும் இதுவாக இருக்கும். இனி நீ எப்படி இதை மேற்கொள்ள போற? இதை எப்படி மேற்கொள்ள போற? ஆமென். இதை எப்படி இனி இந்த காரியத்தை நீ ஃபேஸ் பண்ண போற? இந்த ஒரு விஷயத்திலிருந்து எப்படி உன்னால் எழும்ப முடிய போகிறது தெரியல, இதை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. இப்படி அநேக கேள்விகள் வரும். அந்த நேரத்தில் இந்த ஜெபம் எவ்வளோ அருமையான ஜெபம் பாருங்க. கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மேலே பிரகாசிக்கப்படும். உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மேலே பிரகாசிக்கும் போது எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த பிரச்சனை மாறுவது மாத்திரமல்ல, நீர் எங்களுக்கு நன்மையை காண்பிப்பவர் என்பதை கேள்வியோடு என்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் கண்டு கொள்வார்கள், அறிந்து கொள்வார்கள். ஆண்டவரே, நீரே எனக்கு நன்மையை காண்பிப்பவர் என்பதை நான் சொல்லி தெரியதிலும் நீர் உம்முடைய முகத்தின் ஒளி என் மேல் பிரகாசிப்பிக்க பண்ணி அதை தெரியப்படுத்தும். ஆமென். அருமையான ஜெபம். இந்த காலை வேளையில இப்படிப்பட்ட பாதையிலிருந்து, இப்படிப்பட்ட தருணத்திலிருந்து யாராவது இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால், ஆமென், ஆண்டவரை பார்த்து இந்த ஜெபத்தை ஏறெடுப்பீர்களா? கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களுக்கு நன்மையை காண்பிக்கிற எங்கள் நல்ல தேவனே, அநேக கேள்விகள் நடுவில் அப்பா அநேகர் இருந்து இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருப்பதை கர்த்தர் அறிவீர். அவர்கள் அறிந்து கொள்ளட்டும், நீரே உம்முடைய பிள்ளைகளுக்கான நன்மையை காண்பிக்கிறவர். அப்பா, அப்படி அறிந்து கொள்ளத்தக்கதாய் உம்முடைய முகத்தின் ஒளியை உம்முடைய பிள்ளைகள் மேல் பிரகாசிக்க பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.